الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினமும் ஒரு தகவல் சொல்லி வர்றோம் இல்லையா? அதுல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஏகத்துவத்தின் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா ஒரு செய்தி பார்ப்போம்ங்க. அதாவது பொதுவா அல்லாஹ்வுடைய தன்மை என்னவா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தூதுவர்கள் அனுப்பாம இல்லை. அதாவது எப்படி அல்லாஹ் சொல்ல போறான்னா, நபிகள் நாயகம் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா மொழி பேசும் மக்களுக்கும் அவர்கள் மொழியிலேயே தூதர் அனுப்பாம இல்லை. அப்படிப்பட்ட பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல நபிமார்கள். அப்ப அந்த காலத்து வாழ்ந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ப்ரூஃப், ஆதாரம், சான்று கேட்கிறாங்க. சான்று கேட்டுதான் செய்யறாங்க. எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு மனிதர் அந்த காலத்து மனிதர்களுக்கு விளங்க கொள்ளக்கூடிய சான்றதை சொல்லியிருக்காங்க. அதுல சிலவற்றை அல்லாஹ் என்ன செய்யறான்னா, உலக மக்களுக்கு உலக அழியும் காலம் வர அதை வந்து சான்ற ஆதாரமா விட்டு செல்றாங்க. அதுல ஒண்ணுதான், அதுல ஒரு சிலவற்றை பார்ப்போம். இந்த நம்ம மூசா நபிக்கு சொல்லும் மூசா நபி வரலாறு அல்லாஹ் சொல்லும் போது ஃபிரௌனை அல்லாஹ் அழிச்சிடான் இல்லையா, கொன்னுறான் இல்லையா, ஃபிரௌனோட உடலை பாதுகாத்து வைப்போம், அது சான்றாக்குவோம், உலக மக்களுக்கு சான்றாக்குவோம் இருக்கான். அப்புறம் இந்த நூஹ் நபி பிரச்சாரம் பண்ணாங்கல்ல மக்களுக்கு, அந்த பிரச்சாரத்துல என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் வந்து அந்த கப்பலை வந்து நிலை பெற செய்தோம், ஜூது மலையில நிலை பெற செய்தோம், அது உலக மக்களுக்கு சான்றாங்கன்னு சொல்றான். அப்படி இப்ப எப்படி முன்னாடி உள்ள நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதுல இப்ப உள்ள லேட்டஸ்டான நபிகள் நாயகம், இது இறுதி தூதுவர் நபிகள் நாயகத்துக்கு வழங்கப்பட்ட சான்றுகள் ஏராளம் இருந்தாலும், குர்ஆன் முழுவதும் பொருந்து இருந்தாலும், அதுல ஒண்ணு பார்ப்போம். இந்த சந்திர பிளவு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. பொதுவா நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்துல அவங்க ப்ரூஃப் டிமாண்ட் பண்றாங்க. இதை வந்து புகாரி ஹதீஸ்ல 36 36 3636 4864 65 அது ஹதீஸ்ல என்ன பண்றீங்க, நபிகள் நாயகம் காலத்துல நபி தூதன் சொல்றீங்களப்பா, ஏதாவது சான்றை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நபிகள் நாயகம் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அல்லாஹ் வந்து நபிகள் நாயகம் பிரார்த்தனை ஏற்று நிலவை பிளந்து காட்டிருக்கான். அந்த நிலவின் பிளவு எப்படி இருந்துச்சுன்னு நபிகள் நாயகம் வர்ணிக்கும் போது, ஒரு நிலவோட ஒரு துண்டு வந்து மலைக்கு மேலவும் ஒரு துண்டு மலைக்கு கீழவும் இருக்குது அப்படின்னு நபிகள் நாயகம் அந்த காலத்து மனிதர்கள் நேரடியா பார்த்தாங்க. அத சாட்சி ஆயிருக்க சொல்லி ஒரு நபி தோழருக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க.
இதை ஒரு பாயிண்ட்ல வச்சுக்கிட்டு இப்போ உள்ள கட்டத்துக்கு வாங்க. இது வந்து சான்று. நபிகள் நாயகம் இப்ப லேட்டஸ்டா வந்து தங்களின் வல்லரச, தங்களுடைய பெருமையை நிரூபிக்கிறதுக்காக, இல்லாட்டி உலகத்தை ஆராய்ச்சி செஞ்சதற்காக விண்வெளி பயணம் மேற்கொண்டான் இல்லையா? அதுல ஒரு பகுதியாக தான் நிலவுல மனிதன் வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக இங்க இருந்து மனிதர்களை நிலவுக்கு அனுப்புறாங்க. அனுப்புறப்ப என்ன நடக்குதுன்னா, என்னாச்சுன்னா, முதல் முதல்ல அமெரிக்கா ஜூலை 20 1969 அனுப்புறாங்க. அப்போலோ என்ற விண்கலத்தை அனுப்புறாங்க. நமக்கு எல்லாம் தெரியும், முதல் முதலா வந்து நிலவுல கால் வச்ச மனிதன் பேர் நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்றாங்க. அந்த அப்ப அந்த போறாங்கல்ல, போறப்ப பல கோணத்துல அந்த அவங்க போன விண்கலமான அப்போலோ விண்கலம் வந்து நிறைய கோணத்துல, நிறைய கோணங்கள்ல இந்த நிலவை புகைப்படம் எடுத்து இந்த பூமிக்கு அனுப்புதுங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பிள ரெண்டா வெட்டி சேர்த்தது மாதிரி ஒரு பிளவு இருக்கிறத அந்த அப்போலோ விண்கலம் அனுப்புது. அதை வந்து ஆய்வு செய்து பார்த்தோன்னே இதுல நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனா அந்த பிளவு இருக்குது அப்படின்னு அவங்க முடிவுக்கு வர்றாங்க. அங்க விஞ்ஞானிகள் முடிவுக்கு வர்றாங்க. முடிவு வந்ததுக்கு மாட்டம் இல்லை, அந்த பிளவுக்கு பேர் என்ன வைக்கிறாங்கன்னா அரேபியன் கர்வ், அரேபிய பிளவு என்று தமிழ்ல பேர் வைக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வரும்னா, நபிகள் நாயகம் காலத்துல பிளந்து உண்ணாக்கப்பட்ட நிலவு வந்து இறைவன் தன் வல்லமை நிறுவதற்காக நபிகள் நாயகத்துக்காக வழங்கின சான்று வந்து இன்னைக்கு வந்து உண்மைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஏகத்துவத்துக்கு எதிராக பேசுறவங்க, இறைவன் இந்த பூமியை இப்ப படைக்கல, இந்த நிலவை படைக்கலன்னு சொல்றவங்க இதுக்கு பதில் சொல்லணும். எப்படி பதில் சொல்லணும்? அந்த பிளவு இருக்குது, அந்த பிளவு ஆப்பிளை வந்து ஒன்று சேர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்றது இறைவன் வல்லமையை காட்டுகிறதா இருக்குது அன்புள்ள சோதரர்களே. ஆகவே அன்புள்ள சோதரர்களே, இப்படி வந்து ஏராளமான சான்றுகள் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம்தான் என்பதை நிரூபிக்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் வந்து நபிகள் நாயகம் வாழ்க்கையிலையும் குர்ஆனிலையும் புதைந்து கிடப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த சான்றுகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.